மூசா கேட்கிகிறார் கடைசியாக சொர்க்கமுனுடைய கூடியவனுடைய பாக்கியம் என்ன அந்த அடியான் கடைசியாக வருவான் அல்லாஹ் சொல்வான் ஒரு சொர்க்கத்தை காமித்து இந்த சொர்க்கம் உனக்கு நான் தருகிறேன் இந்த சொர்க்கம் எவ்வளவு விசாலமானது தெரியுமா நீ வாழ்ந்த உலகம் அந்த உலகம் முழுவதும் ஒருவனுக்கு கரத்தின் நான் கொடுத்தவனை மன்னனாக ஆக்கினால் அவனுக்குத்தான் முழு உலகம் இந்த உலகத்தினுடைய வைரம் இந்த உலகத்தினுடைய வைடூரியம் இந்த உலகத்தினுடைய அத்தனை மக்களும் அவனுக்கு பணியாளர்கள் அவன் ஊச்சி விட்டால்தான் பேச முடியும் அவன் இந்த உலகத்தினுடைய மன்னன் என்று இருந்தால் நீ ஏற்றுக்கொள்வாயா அந்த மாதிரி இந்த சொர்க்கத்தை நான் உனக்கு தார நீ போதுமா உனக்கு ரீத்துரப்பி போதும் யாருலா எனக்கு போதும் யாருலா இதுக்கு மேல எனக்கு எதுவுமே வேண்டாம் போதும் இது போதும் அல்ல தீண்டும் பேசுகிறான் ஏன் போதுங்கிறாய் ஓமிசுலுகு ஓமிசுலுகு

இந்த உலகத்தை மாதிரி பத்தார போதுமா போதுமா உனக்கு ரவிக்கிறாய் கோயில் கரீன் சங்கையான ரப்பை விட்டு மனிதனை எங்கு செல்கிறாய் கேட்கிறேன்

நான் கடைசியாக சொர்கம் அனுப்பக்கூடியவனுக்கு நான் கொடுக்கக்கூடிய சொர்க்கம் கேட்டார் அல்லாவின் தூதர் சொன்னார்கள் இப்படியானால் இது கடைசிக்கு இப்படி என்று சொன்னால் அந்த மேல இருக்கிறானே அந்த முத கூட்டத்துக்கு நீ அனுப்புறியே அவங்களுக்கு எப்படி அல்லா இருக்கும் அவங்களுக்கு அந்த சொர்க்கம் எப்படி இருக்கும் அல்லா சொன்னான் உன்னால் அதை உணர முடியாது உன்னால் அதை கேட்க முடியாது உனது உள்ளத்தால் நான் எப்படி வருணித்தாலும் அது உன்னால் புரிய முடியாது